அப்பா, காலையில சீக்கிரம் பொறுப்பான வேலை செய்யறடா. ஐயா முருகா, இந்த வாரம் ஃபுல்லா நல்லபடியா போகணும் முருகா. முருகா விளங்கும்டா, விளங்கும்டா இந்த வாரம். போடா, காலங்காத்தால வந்துட்டு. ஐயா முருகா, இவங்கிட்ட இருந்து எப்படியாவது என்னை காப்பாத்தியா.
ஐயோ ஐயோ போச்சு, ஐயோ போச்சு.
ஏய், உனக்கு என்னடா பிரச்சனை?
சார், உங்க டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, போச்சு. ஐயோ, நீங்க போயிடுச்சு.
நல்லா விளங்குச்சுடா இன்னைக்கு. ஐயா முருகா, முருகா.
சார் செத்து போயிட்டாங்க
என்னடா? யார்ரா?
சார். யாரா இருந்தாலும் பேப்பர்ல ஓட்டுனாங்க சார், செத்து போயிட்டானே
ஏண்டா பேப்பரை போட்டதெல்லாம் மனசுல வச்சுக்கிற மாட்டியாடா? காலங்காத்துல வந்து இப்படிதான் சொல்லுவியா, அரை சொல்லா சொல்லுவியா? போங்கடா அங்கிட்டு, வேலையை பாரு. ஐயா முருகா, இவங்க 3 பேர்த்திட்ட இருந்து என்னை நல்லபடியா காப்பாத்தியா முருகா. முருகா முருகா, அவங்க 3 பேருதே என்னை சோதிக்கிறாங்கன்னா நெய்யுமா முருகா?
சார். நல்லா கண்ணாடி கலத்திட்டு பாருங்க, இது முறையில ஏழுமலையான். இது கூட உங்களுக்கு தெரியாம சாமி இருக்காரு எத்தனை நாளா.
ஏண்டா இதே பூரா மாத்துனீங்க? சரி விடு. ஏழுமலையானே, இவங்கிட்ட இருந்து என்னை நல்லபடியா காப்பாத்தி ஏழுமலையானே.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏ ஏழுமலையானே.